ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to gardening Amma Banu. இன்றைக்கி நம்ம வந்து நம்ம கார்டனை ஒரு கண்ணோட்டம் பார்த்துட்டு ஒரு நீர் உரம்னு கொடுக்க போகிறோம். எல்லா வகையான செடிகளுக்கும் அதை கொடுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேயா? இந்த மரம் முருங்கை மரம் நம்மளுக்கு வந்து வச்சு ரொம்ப நாளாகிடுச்சு, காப்பு வரவே. எந்த முருங்கை மரத்துலையும் எனக்கு காப்பு வந்ததில்லைப்பா, எந்த வீட்லேயுமே வந்ததில்லை. இது மூணாவது வீட்டில் நான் இருக்கிறேன், எந்த வீட்லேயுமே எனக்கு காப்பு வந்ததில்லை. இது பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ ஹாப்பியாயிருச்சு. பக்கத்து வீட்டிலலாம் அப்படி காய்க்கும், அவங்க நம்மளுக்கு முருங்கைக்காயெல்லாம் கொடுப்பாங்க. பெரிய மரம் இது, கீரைக்குன்னு விட்டது. இதில் வந்து கா காய் இருந்திருக்கு, எனக்கு தெரில. மேலே நின்று துணி காய போடல பார்க்குறேன், கண்ணுக்கு தென்பட்டுச்சு. வாமா வாமான்னு கூப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. டக்குன்னு போய் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து ரெண்டாக உடச்சிட்டேன். மொத்தம் மூணு காய். ஒரு காயை வந்து பருப்புக்குள்ளே வேக வச்சுட்டேன். இப்போ இன்றைக்கின்னு பருப்பு இது வச்சேன். அதில் என்ன செஞ்சேன், சரி முருங்கைக்காயை மட்டும் போடுவோம் அப்படின்ட்டு முத்தலாக இருந்துச்சுன்னா நான் வகுந்துட்டு என்ன செஞ்சேன், குழம்புக்கு போடுறதுக்கு எப்படி கட்டிங் பண்ணுவோம் அந்த மாதிரி கட்டிங் பண்ணி ரெண்டாக வகுந்து விதையை ஃபுல்லாக எடுத்துட்டேன்ப்பா. எடுத்து அதே ரெண்டாக வகுந்து பருப்புக்குள்ளே போட்டு நல்லா சாஃப்டாக நல்லாவே வெந்துருச்சு. இன்றைக்கி பருப்பும் ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா. இன்றைக்கி துவரம் பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, மிளகு, ஜீரகம் போட்டு வச்சேன். அதில் இந்த ஒரு முருங்கைக்காயை கட்டிங் பண்ணி போட்டப்பா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகேயா? இந்த மரம் வந்து முருங்கை மரம் நல்லா பூக்குது. அது மாதிரி கூட அந்தளவு பூ இல்லாமல் இல்லை. இது நம்ம வந்து கீரைக்கெலாம் எடுக்கிறது இல்லை, ம காப்பு கொண்டு விட்டோம். ஆனால் வந்து பூ எல்லாம் கொட்டத்தான் செய்யுது. ஏன்னு தெரில. பெருங்காயம்லாம் வச்சாச்சு. அப்புறம் என் கைக்கு இந்த ம எப்படியாப்பட்ட கருவேப்பிலை வச்சாலும் வரமாட்டேங்குதுப்பா. இந்த சைஸ் தான்ப்பா நிற்கிது, இதை விட பெருசாக போக மாட்டாங்க. அது குழந்தைகள்லாம் வெளியாகுது, அதோட செடிகள்லாம் வெளியாகுது. ஆனால் அந்த மரம் மட்டும் எனக்கு பெரிய மரமாக போகாது. இது மருதாணி செடி இந்த சைடு ஒன்று வச்சேன்ப்பா, நல்லா தழைஞ்சு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் மேலே ஒரே ஒரு ஜாடியில் உள்ள புதினா எடுத்துருக்கிறேன் இன்றைக்கி. சரி, ஏதாவது குழம்புகளுக்கு போடுவோம், இல்லைண்டா புதினா துவையல் வைப்போம் அப்படின்ட்டு இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறேன்ப்பா. இதெல்லாம் நல்லா வரும். இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம்ப்பா. இது வந்து பெண்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிடுங்க, சரியா? கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை இந்த பூ, அந்த பூவிலேருந்து ஒரு வெளியாகுது பற்றியில் அதுக்கு எடுத்து நல்லா புளிப்பாத்தாப்பா இருக்கும். இந்த இலையும் கொஞ்சம் புளிப்பாத்தான் இருக்கும். அது வந்து டயபெட்டிஸ்காரவங்களாம் சாப்பிடுவாங்கல்ல, இந்த மாதிரி இருக்கும். ஆ சரியா? இது வந்து அந்த பூ அந்த இதை எக்ஸ்ட்ரா ஒரு இதை வெளியாக்கிட்டு அது அந்த மாதிரி ஆயிரும். அந்த நேரத்தில் நீங்கள் நினச்சிங்க அதை கட்டிங் பண்ணி நட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். நம்ம இந்த இடத்துல இருந்த பட்டன் ரோஸ் வந்து நான் வந்து இந்த இந்த பக்கத்துலேயே மாற்றிட்டேன். ஏன்னா அந்த இதை வேறான்ட்டு தள்ளிட்டேன் நான், மழையாக பெய்யுது அப்படின்னு தள்ளிட்டேன்னா அதனால் நான் என்னட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குன்னு பெரிய செடியாக போச்சுல, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. சரி வச்சு பார்க்கலாமேன்னு வச்சு பார்க்குறேன்ப்பா. இன்றைக்கி எப்படி இந்த பூ வந்து இன்றைக்கி நாளைக்கு எடுத்துடணும். காஷ்மீர் ரோஜாலாம் நிறையா பூத்து எல்லாம் காஞ்சி போச்சு, எதையுமே எடுக்கலை. வெயிலும் போடுது, இப்போ வந்து மழையும் பெய்யுது. அப்படியே மாறி மாறி இருக்குப்பா. மழை வெயில் மழை வெயில் அப்படி இருக்குது. இன்னும் கரெக்டான ஒரு இதுக்கு நான் வரலை. அப்புறம் நம்மளுடைய வெள்ளை ரோஜா வந்து என்னன்னு தெரியல, ஒரு பக்கமாக காஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி எப்படி இதை வந்து மண்ணை கிளறி இன்றைக்கி எப்படியும் பார்த்துடணும்ப்பா. கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு இதை உட்காந்து முதல்ல பார்த்துடணும். ஏன் தெரில, ஏன்டா சரி இதை இலை கொட்டிருச்சு, இது பண்ணிருச்சு. இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இலை கொட்டுனது மழை மழை வந்திருக்கு இருக்கையில். சரி பெரிய செடியாக இருக்குது, நானும் அங்கேயே வச்சுட்டேன். மழை தான் காரணமாக இல்லை நம்ம மண்ணுக்குள்ள எதுவும் கரையங்கரையாக இருக்காண்டு இன்றைக்கி நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துடணும். ஏன்டா ரெண்டு நாள் சென்று மறுபடியும் பார்த்தேன் இன்னொரு பக்கமும் கருவுச்சு. அதோட தான் சரி இன்றைக்கி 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 தான் போய் வெட்டினப்பா அந்த இருந்த இன்னொரு பாதியவும். அதனால் இதை வந்து கொஞ்சம் கிளறி பார்ப்போம். சரியாக கிளறி பார்த்துட்டு இந்த வீடியோ முதல்ல உங்களுக்கு போஸ்ட் போட்டுறேன். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதுக்குள்ள என்ன இருக்கு இருந்துச்சா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி ஒரு நீர் உரமும் நான் கொடுக்குறேன், அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். எல்லா வகையான செடிகளுக்கும் ஒரு நீர் உரம் கொடுக்கலாம். இதில் வந்து வாழைப்பழம் வந்து ஒரு அஞ்சு பழம் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் கனிஞ்ச பழம். தோலும் போட்டிருக்கேன், ஒரு பத்து பழத்துடைய தோல். சோயா சோயா இருக்குல்ல, சோயா தண்ணி அது கெட்டு போச்சு, அதையும் ஊற்றிருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டேன், ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டு கழனி தண்ணியில் எல்லாமே ஊறிக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. சரியா, இது ஊறி கரெக்டாக ரெண்டு வாரம் ஆச்சு, எந்த ஒரு வாடையுமே கிடையாது. இது நல்லாவே தான் இருக்குது. நல்லா தண்ணிக்குள்ள தான் ஊற வச்சேன், நல்லாவே கரைஞ்சிரும். நீங்கள் சும்மா அப்படி கையை வச்சு இப்படியே பிணைஞ்சாலே உங்களுக்கு அப்படியே எல்லா தோலுகள் எல்லாமே உங்களுக்கு நைஸ் ஆயிரும். நல்லாவே ஊறிட்டாங்கல்ல. இதுக்கு நான் போட்டிருக்கிறது வந்து வாழைப்பழம் ஒரு அஞ்சு, வாழைப்பழ தோல் ஒரு பத்து பன்னெண்டு தோல் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கப்பு நிறையா சோயாவோட தண்ணி கெட்டு போச்சு, அதை ஊற்றினேன். கழனி தண்ணியை ஊற்றினப்பா, இவ்வளோ தான் ஊற்றினேன். நீங்கள் தேங்காய் பால் தயிர் என்ன வேணுமோ ஊற்றிக்கிறங்க. புளிச்ச தயிர் எதையும் ஊற்றிக்கிறங்கப்பா, புளிச்ச பால் எதையும் போட்டுக்கிறேங்க. இதை இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்குள்ள நீங்கள் மிக்ஸ் பண்ணி பெரிய செடிக்கு வந்து ஒரு கப்பும் சின்ன செடிக்கு வந்து அரை கப்பும் கொடுத்தீங்கன்னா போதும். எல்லா வகையான செடிகளுக்கும் கொடுக்கலாம். பூக்கள் செடி, காய்க்கிற செடி, பழ செடி, பழ மரங்கள், கா காய்கறி எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம். இது அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. இது கண்டிப்பாக கொடுத்து பாருங்களேன். சரியா, இப்போ நம்மளுக்கும் சீசன் பாருங்களேன், பூக்கிறது காய்க்கிறதுக்கெலாம் சீசன் நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறது. நீங்கள் அதனால் இப்போ இதை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுடைய செடிகள் நல்லா ஆரோக்கியமாக நல்லா நிறையா பூக்கள் பூத்து நல்லா காய்கள் வரும்.
அந்த அளவுக்கு சின்ன செடியாக
அதே மாதிரி கீரைகள் வகைகள் நல்லாவே வரும், உங்களுக்கு பூக்கள் நல்லாவே பூக்கும்.
ஒரு கப்பு
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய செடிக்கு ஒரு கப்பு, சின்ன செடிக்கு அரை கப். அந்த சின்ன கப்பில் ஒரு கப்பு கொடுத்தீங்கன்னா போதும். இல்லைன்னா அதே கப்பில் அரை கப்பு கா கப்பு கொடுத்துக்கிறோங்களா, செடியை பார்த்து கொடுத்துக்கிறோங்க. உங்கள் எல்லா வகையான செடிகளுக்கும் நீங்கள் கொடுங்க. மல்லிகைப்பூ செடி, ஜாதி பிச்சி, ரோஜாப்பூ, என்னென்ன பூக்கள் செடி இருக்கோ எல்லாத்துக்குமே கொடுங்க.
ஒரு கப்பு கொடுக்க வேண்டியதுதான்.
காய காய்க்கிற செடிக்கும் கொடுங்க. பூக்கள் கொட்டுனா கூட இதை கொடுங்க, உங்களுக்கு பூக்கள்லாம் கொட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம மல்லிகைப்பூ செடி நல்லாவே முட்டு இருக்குது. ஆனால் ரொம்ப இணல் உளுந்து கிடக்கு. என்னென்னு பார்த்தா ஒரு மஞ்சப்பூ செடி வந்து அப்படியே மறைச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு மூணு வாரத்தில் வந்து ரொம்ப வேகமாக கிடு கிடு கிடுன்னு வளர ஆரம்பிச்சிருச்சு அந்த மஞ்சப்பூ செடி. நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்களேன். அப்படி மறைச்சிக்கிட்டு கிடக்கு. காற்று சரியான காற்று, அப்படியே கிளை அப்படியே நிறையா இருக்குது. அந்த மல்லிகைப்பூக்கு வந்து என்னாலே இல்லாதபடி இப்படி மறைச்சிருச்சு. ஆஹா, நான் என்ன செஞ்சுருக்கோம், இதை அப்படியே கட்டிங் பண்ணி விட்ருக்கணும். மேலே கட்டிங் பண்ணி விட்டேன் ஒரு தடவை. அது வந்து இன்னும் உயரமாயிருச்சு, நம்ம ஜாதி பிச்சையை விட உயரமாயிருச்சு. அப்புறம் தூக்கி கட்டியும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா என்னால் முடியலை. அப்புறம் ஜாடியை தூக்கிடலாம், அந்த தொட்டியை தூக்கி நட்டு வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா தொட்டி உள்ளுக்கு கீழே ஃபுல்லாக வேர் ஓடி கீழே ஓடி போயிருக்கு. அதான் வந்து இந்த மாதிரி அசுர வேகத்தில் வளர்ந்துருக்காங்க. இந்த சைடு இதெல்லாம் நல்லாவே இருக்குது. நம்ம பூவெல்லாம் எடுத்தாச்சுப்பா. சரியாக எல்லாமே நல்லா இருக்குது. இதுவும் இவங்களும் நல்லா பூத்துருக்காங்க. கனாமரம் சீசன் மாதிரி இவங்களும் பூத்துட்டாங்க. இப்போ வந்து வெயில் சீசன் தானே, அதனால் நம்மளுக்கு வந்து நல்லா பூக்கள்லாம் நல்லா பூக்கும். இப்போ நம்ம உரம் கொடுக்குறோமோ இல்லையோ, அவங்கவுங்க பூக்கிறத தான் அவங்கவுங்க இதுகளை அவங்கவுங்க செஞ்சுருவாங்கப்பா. அதுதான் அந்த இயற்கைக்கு உள்ளது. இது மருதாணி இந்த பெருநாளைக்கு எடுத்துட்டு மறுபடியும் உருவி விட்டேன். இது நல்லா செவந்துச்சுப்பா. வெயில் வெயிலில் வச்சேன்ல நல்லா செவந்துச்சு. எண்ணெயில் இருந்தால் மருதாணி செவக்க மாட்டேங்குது. இது வந்து பாரிஜாலா நம்ம ஜாடியில் இருந்துச்சு. ஜாடி உடஞ்சி போச்சு திடீர்னு. அதை எடுத்து என் வீட்டுக்காரங்க மண்ணில் வைக்கிறோம்னா அது தேரவே இல்லை. அத்தா பெரிய செடியாக நின்றது அப்படி நிற்கிது. இது பார்த்திங்களா, அன்றைக்கி நம்ம கிள்ளி விட்டோம்ல, அது வந்து மறுபடியும் ஒரு ஒரு துளிர் வந்து அந்த இலையிலே ஒரு பூவுடைய இது இருக்குது பாருங்கள், முட்டு இருக்குது பாருங்கள். ஓகேயா, இந்த பக்கம் பூத்துட்ருக்காங்க. கனாமரம் இது சீசன் நினைக்கிறேன். மல்லிகைப்பூ, கனாமரம் இந்த மாதிரி பூக்கள்லாம் இது சீசன். இந்த மாதிரி நம்ம வந்து அப்படியே உடச்சி விட்டுறணும். ஆ பச்சையாகவே உடச்சி விட்டுறணும். பூத்ததோடு உடச்சி விட்டுறணும். காயை துட்டிக்கு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல துளிர் வரமாட்டேங்குது, பக்க கிளைகள் வராது. ஆ அவ்வளோதான். அப்புறம் நம்ம கொடி ரோஸ்லாம் நல்லா நிற்கிது. இப்போ இந்த சைடு முட்டு கூட இருக்குது. நான் இறைவனோட இதில் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு அது அந்த சீசனுக்கு அது அது வேலைகளாக செஞ்சுக்கிட்டு தான்ப்பா இருக்குது. மனிதரை தவிர செடி கொடிகள் எல்லாம் அது அது சீசன் தெரிஞ்சது எனக்கு தான் இருக்குது. இன்றைக்கி என்னால் உழுகுது, என்ன செய்யலாம், ஏன் இவ்வளோ பெருசாக போச்சுன்னு ஜாடி இழுத்து பார்க்குறேன், இழுக்க முடியல. என்ன பிரச்சனைன்னு பார்த்தா கீழே பெரிய வேர் உளுந்து கிடக்குப்பா. அதனால தான் இது அசுர வேகத்தில் நல்லாவே பெருசாக தளைஞ்சிருச்சு, பெரிய மரமாக போச்சு. இதை தூக்கி அந்த சைடு வைக்கலான்னு என்னால் எடுக்க முடியலை. அப்புறம் என்ன செஞ்சேன், முக்கி தக்கி நான் என்ன செஞ்சேன், இந்த மல்லிகைப்பூ செடி பெரிய செடியாவது தூக்கி நின்று வெயிலில் வச்சுருவோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செடி இது பண்ணோமே அப்படின்ட்டு தி எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்து மெதுவாக உருட்டி உருட்டி அந்த சைடு வச்சுட்டேன்ப்பா. சரியா, அப்புறம் தான் யோசனை வந்துச்சு, இதை பேசாமல் கட்டிங் பண்ணி விட்டுறலாமே, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஏன்னா அந்த பக்கத்தில் வந்து மூணு மல்லிகைப்பூ செடி வைக்க முடியல. அதோட என்ன செஞ்சு நல்லா பிடிச்சி கட்டி விட்டுட்டு அப்படியே என்ன செஞ்சு கட்டிங் பண்ணி விட்டோம்ப்பா. கட்டிங் பண்ணி நல்லா கட்டையாயிருச்சு இப்போ. ஓகே, இந்த குச்சி கூட நீங்கள் வந்து மறுபடியும் நடவு செய்யலாம். யாரும் கேட்டால் கூட குடிக்கலாம், சேல்ஸ் கூட நீங்கள் பண்ணலாம்ப்பா. சரியா, இப்போ இந்த பக்கத்தில் தூக்கி ஒரு ஒரே ஒரு செடியை மட்டும் நகட்டி கட்டி முக்கி தக்கி என்னட்டு வச்சுட்டேன்ப்பா. எல்லாம் ஒண்டியாக தானே வேலை செய்யணும், எல்லாத்தையும் என்னட்டு வச்சுட்டேன். ஒண்டியாக தான் வீடியோ எடுக்கணும், ஒண்டியாக தான் வேலை செய்யணும். இந்த பக்கம் வந்து இந்த கத்தால தான் எரிஞ்சு இதை தூக்கி நட்டு இன்னட்டு இழுத்து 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 வச்சுட்டேன்.
இப்போ இந்த குச்சியை வந்து நான் வந்து ஏற்கனவே நடவு செஞ்சேன்ல, அது வந்து செத்து போயிடுச்சு. இப்போ நான் வந்து இதில் வந்து இந்த இடத்துல நடவு செஞ்சுருக்கேன். இந்த இடத்துல ஒரு மரம் வந்தால் கூட நம்ம அதை அப்படியே வெட்டி எடுத்துடலாம். ஏன்னா இந்த பூ நல்லா அழகாக இருக்கும் மஞ்சள் கலராக, அதுக்கு தான் பார்க்குறேன். இன்னொரு ஜாடியிலையும் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கிறேன். ஜாடியில் வரும், மண்ணில் வரமாட்டேங்குது. சரி, ஜாடியில் ஒரு க்ரோ பேக்கில் வச்சு வேணால் நம்ம நடவு செய்யலாம். இப்போ க்ரோ பேக்கில் தான் நடவு செஞ்சு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய நாட்டு ரோஜா, அப்புறம் வந்து காஷ்மீர் ரோஜா எல்லா பூக்களையுமே எடுத்துட வேண்டியது. சரியா? இது வந்து பாருங்களேன், அந்த கட்டிங் பண்ணி விட்டு ஒரு மூணு நாள் ஆச்சு, மறுபடியும் மேலே அப்படியே கருவுது. அதையும் லேசாக கட்டிங் பண்ணி விட்டாச்சு. என்ன பிரச்சனை, இன்றைக்கி உட்காந்து பாத்திர வேண்டியது, வேறு வழி இல்லை. இல்லைன்னா செடியை காப்பாற்ற முடியாது. இந்த பக்கம் பார்த்திங்களா, அந்த மஞ்சள் செடியை கட்டிங் பண்ணி விட்டது நல்லா காலை வெயில் அடிக்குது பாருங்க. இது தெரியாமல் மல்லிகைப்பூ செடியை நகட்டி கட்டி வைக்கணும்னு பெரும்பாடாக போச்சு. இன்றைக்கி எல்லா பூக்களையுமே எடுத்துடலாம். ஒரு சில ரோஜாப்பூ செடியெல்லாம் நம்ம வந்து பூக்களை மட்டும் எடுக்கணும், துளிர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், சின்ன செடியாக இருக்கும். ஒரு சில செடியில் நம்ம இந்த மாதிரி நல்லா நல்லா பெரிய தண்டாக தான் கட்டிங் பண்ணணும் காஷ்மீர் ரோஜாவெல்லாம். அப்போ தான் இல்லைன்னா காடு மாதிரி போயிடும். உங்களுக்கு நல்லா பெரிய செடி வைக்கிற அளவுக்கு இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு செடி வளர்த்தாலே போதும். ஏன்னா நான் வந்து இது கிச்சனுக்கு எனக்கு கிட்டல வச்சுருக்கிறேன். நான் சமைக்கலாம் அந்த ரோஜா பூ பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால் குட்டி குட்டி ஜாடியில் போட்டு வச்சுருக்கிறேன். முன்னுக்கு வந்து பெரிய ஜாடியில் போட்டு வச்சுருக்கிறேன். நான் இன்னும் அந்த காஷ்மீர் ரோஜா மண்ணில் வைக்கலப்பா. ஆனால் மண்ணில் இந்த மாதிரி பதியம் போட்டு வச்சோம்னா நல்லா அசுர வேகத்தில் நல்லாவே வளரும். ஒரு செடியை எப்படியும் வளர்க்கணும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Happy gardening.